உணவு மேலாண்மை பயிற்சி பெற்று பார்வைத்திறன் குறைபாடு உள்ளவர்கள் நடத்தும் கஃபே டிசிஎஸ் நிறுவன வளாகத்தில் திறப்பு. பார்வைத்திறன் குறைபாடு உள்ளவர்கள் நடத்தும் கஃபே டிசிஎஸ் நிறுவன வளாகத்தில் திறக்கப்பட்டுள்ளது. டிசிஎஸ் நிறுவனம் மற்றும் தேசிய பார்வையற்றோர் சங்கம் முன்முயற்சியால் பார்வைத்திறன் குறைபாடு உள்ளவர்கள் முழுமையாக பணியாற்றும் கஃபே சிறுசேரியில் உள்ள டிசிஎஸ் நிறுவன வளாகத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. பிளைண்ட் பேக் கஃபே என பெயரிடப்பட்டுள்ள இந்த கஃபேயில் பேக்கரி, கஃபே மேலாண்மை மற்றும் வாடிக்கையாளர் சேவை பயிற்சி பெற்ற பார்வைத்திறன் குறைபாடு கொண்ட ஆறு செஃப்கள், நான்கு பார்வையுள்ள மேற்பார்வையாளர்கள் மற்றும் ஒரு மேலாளர் ஆகியோர் பணியாற்றுகின்றனர். இங்கு கேக்குகள், ஷேக்குகள், சிற்றுண்டிகள், பானங்கள் மற்றும் இனிப்புகளை தயாரிக்கிறார்கள். பிரெயில் குறியீடு கொண்ட உபகரணங்கள், சரளமான அணுகலுக்கான தொடு உணர்வு திரை, மாற்று சமையல் முறைகளில் சிறப்பு பயிற்சி உள்ளிட்ட கூறுகளை கணக்கில் கொண்டு இந்த கஃபே வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பிளைண்ட் பேக் கஃபே மூலம் ஈட்டப்படும் அனைத்து வருமானங்களும் நேரடியாக பார்வை குறைபாடு கொண்ட ஊழியர்களுக்கும் பிளைண்ட் பேக் கஃபேயின் செயல்பாடுகளுக்கும் செல்கின்றன. இந்த நிதிகள் தேசிய பார்வையற்றோர் சங்கம் மூலம் மேலும் பார்வை குறைபாடுள்ள நபர்களுக்கு அவர்கள் சான்றிதழ் பெற்று தொழில்முறை செஃப்களாக வேலைவாய்ப்பு பெற உதவுகின்ற வகையில் பயிற்சி அளிக்க மறு முதலீடு செய்யப்படுகின்றன.